அணை அணை என்பது அணைத்து கொள்தல், அணைத்து கொள்ளுதல். அணை, கல் அணை. ஒரு அணையை கல்லால் கட்டியதுதான் கல்லணை. கரிகால் சோழன் பெருவளத்தான். அவன்தான் நீர் மேலாண்மைக்காக காவிரி நதியை குறுக்கே ஒரு அணையை கட்டினான். தஞ்சை, திருச்சி, அறந்தாங்கி, பட்டுக்கோட்டை என பல இடங்களில் காவிரியும் அதன் கிளை நதிகளும் பாய்கின்றன. சோழ நாடு சோறுடைத்து என்று தஞ்சைக்கு பெருமை சொல்வார்கள். காரணம், அங்கே விவசாயம்தான் முக்கிய தொழிலாக இருந்தது. எப்படி இந்த கல்லணையை கட்டினான் என்பால், முதலில் அதை கல்லை வேறு இடத்திலே அடுக்கி அடுக்கி வைத்தான். அந்த காவிரியில் பாயக்கூடிய தண்ணீரை முதலில் தடுத்து நிறுத்தினான். பிறகு அதற்கு முன்பே மணல் மணலை அதில் பரப்பினான். அந்த மணல் மீதுதான் கற்களை அடுக்கினான். பாறாங்கல், அந்த பாறாங்கல்லை அடுக்கி, அப்பொழுது சிமெண்ட் கிடையாது, வேறு எந்த விதமான தொழில்நுட்பமும் இல்லை. அதில் அடுக்கி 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 அதில் உயர்த்திய பிறகு அந்த சிறிய பாறைகளை எடுத்து விட்டான். தண்ணீர் தேங்கியது. இப்படித்தான் கல்லணை கட்டப்பட்டது. எந்த தொழில்நுட்பமும் ஆங்கிலேயர்களும் அவர்கள் வரவில்லை. ஆனால் அவர்கள் பிறகு வந்து ஆராய்ச்சி செய்து வியந்தார்கள், எப்படி இப்படி ஒரு அணையை அவன் கட்டினான் என்பதுதான். அந்த நீர் மேலாண்மை, விவசாயம்தான் முக்கியமாக மனிதனுக்கு வேண்டியது. சாப்பாடு, உணவு, அதுவும் அரிசி உணவுதான். அதைத்தான் அவன் விவசாயத்திற்காக காவிரி நீரை அங்கே தடுத்து நிறுத்தினான். அது சுமார் ஒரு எழுநூறு அல்லது எண்ணூறு கிலோமீட்டர் கடுகு குடகு மலையிலிருந்து தவழ்ந்து பெரிதாகி பல கிளை நிதையில் நதிகளை உற்பத்தி செய்து கடைசியாக காவிரி பூம்பட்டினத்தில் கடலோடு கலக்கிறது. அது போகும் எல்லா பாதைகளிலும் கிளை நதிகளிலும் மக்கள் அங்கே வயல்களை அமைத்து வாய்க்காலை தோண்டி சிறிய சிறிய குளங்களையும் கட்டி சேமித்து வைத்து அவர்கள் விவசாயம் செய்தார்கள். இது எத்தனை பேருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்? படித்தால் ஒழிய தெரியாது. கல்லணை, கரிகால் சோழன். இதுபோல பலவிதமான கோயில்களை கட்டினாலும் மனிதனுடைய வாழ்க்கைக்கு எப்படி நீர் தேவையோ அந்த நீரை தேக்கி வைத்து விவசாயத்திற்காக செய்த அந்த சோழனை பாராட்டாமல் இருக்கவே முடியாது. கரிகால் சோழன். எனவே நண்பர்களே, இதை நீங்கள் இந்த சரி என்று நீங்கள் நினைத்தால் இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கு பகிருங்கள். நீங்கள் அதை விரும்பினால் லைக் செய்யுங்கள், எனக்கு ஆதரவு கொடுங்கள். தெரியாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். நடராஜன்.